மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிடப் போவதாக எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளருமான தீபா தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சசிகலா தொடர்புடைய எந்த அமைப்போடும் எந்த நிலையிலும் கூட்டணி இல்லை என்று கூறியிருக்கிறார்.
தொண்டர்களின் விருப்பம் காரணமாக நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட முடிவு செய்யப்பட்டதாக ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
வேட்பாளர்கள் உங்ககிட்ட இருக்கிறாங்களா?
வேட்பாளர் வந்து யாருமே பாக்கெட்ல வச்சுட்டு வேட்பாளரை சுத்துறது இல்லைங்க. எல்லாருமே நேர்காணல் நடத்தி தான் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்ல ஒரு விழிப்புணர்ச்சி வேணும், அரசியல்ல கூட ஒரு விழிப்புணர்ச்சி வேணும். எல்லாத்துலேயும் தேவைப்படுற மாதிரி அரசியலுக்கு தேவை. அதே வேட்பாளர்கள் ஏற்கனவே போட்டியிட்டவர்கள், பல ஊழல் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களை தான் பிரதான கட்சிகள் மறுபடியும் முன்னிலைப்படுத்துறாங்க. ஸோ இந்த கரப்ஷனை கூட நம்ம ஒரு கையில் எடுத்தோம்னா அதில் சம்மந்தப்படாதவர்கள், அந்த மாதிரி ஒரு கரை படியாத கரங்கள், புதுசாக வரக்கூடியவங்களுக்கும் வாய்ப்பளிச்சா தப்பு இல்லையே. அரசியல் ஆர்வம் குறிப்பாக சொல்லணும்னா அரசியல் ஆர்வம் வந்து இப்போ இளைஞர்கள் மத்தியில ரொம்ப அதிகமாக இருக்கு.
தமிழ்நாடு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம்.
படித்த இளைஞர்கள் அவர்களுக்கும் வாய்ப்பளிக்கலாம்.
இப்போ ஆரம்பத்துல
வேட்பாளர்களை தேர்வு தான் செய்ய வேண்டும்.
ஆரம்பத்துல ஜெ.தீபா பேரவை துவக்கும் போது அதாவது லட்சக்கணக்கான மக்கள் ஊராட்சி முழுவதும் இருந்தாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா கழுதை தேய்ந்து கட்டெரும்பான மாதிரி ஒட்டுமொத்தமா தொண்டர்களோட பலம் குறைஞ்சதுக்கு காரணம் உங்களுடைய செயல்பாடு இல்ல, உங்களோட செயல்பாடு சரியில்லாதனால எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
காரணம் அணிகள், காரணம் அணிகளாக சிதறியது.
இதை பத்தி
இது என்ன குற்றச்சாட்டுன்னு தெரியலைங்க எனக்கு.
தொண்டர்கள் மத்தியில
அதாவது நான் ஏற்கனவே இதை விளக்கிட்டேன். தொண்டர்கள்னா எந்த தொண்டர்கள்? அமமுகவோட தொண்டர்கள் கிடையாது இல்லையா? உங்க கேள்வி வந்து நேரடியா இல்லையே, சுற்றி வளைச்சு பேசுறதெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல இல்லைங்க, உங்ககிட்ட இருக்கிற இல்ல.
இல்ல நான் சொல்லிடுறேன், உங்க கேள்வி முதல்ல பதில் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க ஃபர்தர் கேளுங்க. சுற்றி வளைச்செல்லாம் எனக்கு பேச தெரியாது. நேரடியா ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டேன். பெரிய அளவுல உருவாக்கப்பட்ட அணி இயக்கம் தான். வெளியே இருந்து நிறைய இதுக்குள்ள வந்து இதை கலைக்க வேண்டும், கெடுக்க வேண்டும் என்று தீய சக்திகள் எல்லாம் புகழ்த்தப்பட்டிருந்தார்கள். களை எடுத்து ஒத்தொத்தரா அவங்கள வெளியில அனுப்பிச்சு அதை கிளீன்ஸ் பண்ணவே எங்களுக்கு ஒரு நிறைய டைம் எனக்கு தேவைப்பட்டது. அதன் பிறகு நம்ம ஸ்டெடியா இந்த பேரவை நடத்தி இயக்கத்தை நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு நல்ல வரவேற்பு. நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் என்னமோ கட்டெரும்பு கழுதெல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அதுக்கு வந்து தமிழகத்துக்கு நீங்க சிட்டிக்குள்ள இருந்து, அதாவது பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருன்றாது. உங்களுக்கும் நான் பதில் சொல்றேன். சிட்டிக்குள்ள இருந்து நீங்க இதை பேசுறீங்க, வெளியில கிராமப்புறங்களில் போய் பாருங்க, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எவ்வளவு ஆர்வத்தோட இருக்காங்க. அவங்களுடைய எண்ணங்கள் இரண்டு. அதிமுகவுக்கு ஒரு நல்ல தலைமை வேணும்ன்றது, ஒரு வாரிசையே இருக்கக்கூடாது அப்படின்றது மக்களுடைய எண்ணம் ஒரு புறம். புதுசா வரவங்க அரசியல் ஏதோ நல்லது நமக்கு பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மருத்துவமனை சாதாரணமா ஒரு நோயாளியை சந்திக்க மதுரைக்கு நான் போயிருந்தபோது அங்க இருந்த பொதுமக்களுடைய கருத்து இது. எந்த அரசியல் அமைப்பை சார்ந்தவர்களும் இல்லை, சராசரி மக்கள். நீங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய மாட்டீங்களா லிட்ரலாக அவங்க எங்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க.
அந்த ஆங்கிள் தான் இதை பார்க்கணும். அரசியல் தான் நான் அப்படிதான் பார்க்குறேன். ஸோ இதுதான் என்னுடைய பதில். தமிழகம் முழுவதும் நல்ல வரவேற்பு இருக்கு.
மேடம்
இளைஞர்கள் வரணும், அடுத்த தலைமுறை முல முறையினர் வரணும் அப்படின்ற மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
மேடம் நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க, நிறைய அதுவும் படிச்சிருக்கீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல அரசியல் சூழ்நிலைய மக்களும் இளைஞர்களும் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறாங்க நீங்க நம்புறீங்க?
மக்களும் இளைஞர்களும் இதை தான் விரும்புறாங்க. அதாவது புதுசா நிறைய பேர் தலைவர்கள் உருவாகணும், அரசியல்ல வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும், மாற்றங்கள் ஏற்படணும்னு மக்களும் இளைஞர்களும் பொதுவா விரும்புறாங்க.
மேடம், பத்திரிகையாளர் சந்திப்பு காலையில அறிவிப்பு நீங்க
நாங்க எந்த அறிவிப்புமே விடலைங்க, விடலை.
விடல. ஆனா உங்களுடைய இல்ல, எங்ககிட்ட வாட்ஸ்அப்ல வாட்ஸ்அப்ல இருக்கு, எல்லா வாட்ஸ்அப் குரூப்புக்கும் வந்திருக்கு.
உங்கள்கிட்ட இருக்கா? இவன் பத்திரிகையாளர் நான் வர சொன்னேன், உங்கள்கிட்ட இருக்கா? இல்ல இல்ல நான் என் பேர் போட்டு உங்களுக்கு வந்திருக்குங்களா?
ஆமா, உங்களோட லெட்டர் பேடை போட்டு வந்து.
இல்ல, நிச்சயமா நான் அனுப்பல. ஆனா வந்ததை நான் வரவேற்கிறேன். பத்திரிகையாளர் நீங்களா வந்தது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வரவேற்கிறேனே தவிர என்கிட்ட இருந்து என்ன நாளைக்கு தான் நாங்கள் கொடுக்கறதா இருக்கும். இந்த வேட்பு மனு நாளைக்கு தான் நம்ம கலெக்ஷன் பண்றதுனால நாளைக்கு தான் நான் இப்போ செய்தியாளர் சந்திப்பை அறிவிக்கிறதா இருந்தேன். முன்னதே நீங்க வந்தது எனக்கு சந்தோஷம் தான், எனக்கு எந்த குறையுமே இல்லை.
அதிமுகவோட இணைந்து
எந்த நேரத்துல இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்க இங்க வந்து என்னை அணுக முயற்சித்தாலும் நிச்சயமா I'll be available all the time.
அதிமுகவோட இணைந்து செயல்படாம இப்ப தனித்து போட்டியிடுறதுக்கான காரணம்?
இல்ல, அதுதான் நான் ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டேனே. அதாவதுங்க, ஒரு மூன்று மாத காலமாக அவர்களோட பேச்சுவார்த்தை சேலத்துல நடந்த பொதுக்கூட்டத்துக்கு பிறகு நடந்துட்டு இருக்கு. அதில் எந்த உடன்பாடும் இன்னும் ஏற்படவில்லை என்பதுதான் உண்மை. உடன்பாடு ஏற்பட்டிருந்தால் நிச்சயமாக அதிமுகவின் மெகா கூட்டணியிலே இணைந்து நாங்கள் செயல்பட்டிருப்போம், அல்லது அதிமுக உடனே இணைந்திருக்க கூடும். இந்த காலகட்டத்தில் அதை நான் கடுமையா விமர்சிக்க நான் விரும்பல. ஆனால் கால தாமதம் ஏற்பட்ட காரணத்தினால தொண்டர்களும் நீங்கள் கேட்பது போல் மா இப்ப வந்து இது ஒரு தமிழ்நாடு சிட்டியோட இந்த தெருவோட முடிஞ்சிடல. இந்த இயக்கம் வளர்ந்து தமிழகம் எங்கும் இருப்பதனால் தொண்டர்கள் மற்ற நிர்வாகிகள் எல்லாம் இந்த தேர்தலை புறக்கணிக்க கூடாது, இதுல போட்டிடணும்னு விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
மேடம், தமிழ்நாட்டுல இன்னைக்கு
மேம், என்ன காரணத்தினால உடன்பாடு ஏற்படும்? எதாவது ரீசன் இருக்கா மேடம்? குறிப்பிட்ட ஏதாவது காரணம் இருக்கா?
என்னுடைய தரப்புல இருந்து எந்த ரீசனும் இது வரைக்கும் இல்லை. அவங்க தரப்புல இருந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் நிறைய இருக்கிறதா தெரிவிக்கப்படுறது தகவல் இதுதான்.
மேடம் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்க கட்சிகள்
கால தாமதத்துக்கு தாமதத்துக்கான காரணம் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் நிறைய இருக்கிறதா நாங்க கேள்விப்படுறோம்.
அதிமுக தரப்புல தெரிவிக்கப்பட்டது.
ஆமா,
மேடம், தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தலில் போட்டிடுறாங்க. அவங்க எல்லாரும் வாழ்வா சாவா என்ற கட்டாயத்துல இருக்காங்க தேர்தல் சமயத்துல.
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்களே.
இல்ல, பல்வேறு கட்சிகள், உங்களோட கட்சி சொல்லுங்க மேடம், பல்வேறு கட்சிகள் வாழ்வா சாவா என்ற நிலையில இருக்காங்க. உங்களோட கட்சிய தேர்தல்ல
இல்ல, எனக்கு இதை விளக்கிட்டு அப்புறம் நீங்க ஃபர்தரா வாழ்வா சாவானா என்ன என்ன மீன் பண்றீங்க சார்?
ஜெயிக்கிறது தோக்கிறது தான் மேடம் வாழ்வா சாவா என்ற.
இது வந்து கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தாங்க. ஒன் டே மேட்ச்ல யாராவது ஒருத்தர் ஜெயிக்க முடியும். ஒன் டே மேட்ச்ல போட்டி போட்டு என்ன சரியா இதை எந்த எந்த கிரிக்கெட் மேட்ச்னா ஐபிஎல் கூட வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு டீம் தான் ஜெயிக்க முடியும்.
இல்ல, பல முனைகள் போட்டிகள் ஏற்பட்டு
அதுக்காக மற்ற டீம்லாம் கிரிக்கெட் மேட்ச்லயே போட்டியிட மாட்டாங்களா?
இல்ல, எல்லாரும் கொள்கைகளை மையப்படுத்தி போட்டிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பல முனை போட்டிகள் ஏற்பட்டு இருக்கு. உங்களோட நேரடி நோக்கம் இலக்கு எதை நோக்கி இருக்கும்னு சொல்ற சொல்ல முடியும்?
உங்க கேள்வி முதல்ல நீங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க, அப்புறம் நான் சொல்றேன். என்னோட இலக்கு இருக்கட்டும். நீங்க என்ன கேட்டீங்கன்னா, வாழ்வா சாவான்னு எல்லா கட்சிகளும் இப்ப போராடிட்டு இருக்காங்கன்றீங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் இல்லை. எப்பவுமே தமிழக அரசியலை பொறுத்தவரை ஒண்ணு அதிமுக இல்ல திமுக மாறி மாறி இந்த இரண்டு மாபெரும் கட்சிகளுக்குள்ளதான் ஆட்சி அதிகார பலம் இருக்கும். அது மாற வேண்டும் என்பதுதான் இப்ப இருக்கிற தமிழக மக்களின் கருத்து. ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கருத்து என்னன்னா, இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ட்ரெண்டையே மாத்தணும்னு நிறைய பேர் நினைச்சுதான் புதிய தலைவர்கள் புதிய கட்சிகள் எல்லாம் இப்ப உருவாயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது பல்வேறு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி தான் எத்தனையோ அணிகள் இருக்கு, எத்தனையோ டீம்ஸ் இருக்கு, எல்லாரும் தான் போட்டியிடுவாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கையில ஆட்சியும் அதிகாரமும் மாற்றப்படும், அவ்வளவுதாங்க.
தேர்தலை தீர்மா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியை எதிர்கொண்டு மக்கள் சக்தியை இப்ப மக்கள் சக்தியை பண சக்தி மூலியமா வென்றெடுக்கிறாங்க.
மக்கள் சக்தி தானே, மக்கள் மக்களுடைய சக்தி தான் அது. வந்து இடைத்தேர்தல்கள் எல்லாம் சாத்தியமா இருக்கும். இவ்வளவு பெரிய மாபெரும் இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் அது எந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை சொல்ல முடியாது. பணபலம் நிச்சயமாக இருக்கும், அதிகார பலம், பணபலம். இப்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், ரூலிங் பார்ட்டியா இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்ல எல்லாம் இது போன்ற சிக்கல்கள் இருக்கும். இதெல்லாம் நடக்காம இருக்க தான் தேர்தல் ஆணையம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா தான் அந்த தடவை நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை எச்சரிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
மேடம், ஆர்கே நகர்ல எலெக்ஷன் நின்னீங்க
பணபலம் நிச்சயமா பெரிய அளவுல அது it will play its role, cannot be stop.
madam, R K Nagar election நின்னீங்க. இப்ப பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் நிக்க வாய்ப்பு இருக்கா?
R K Nagar sorry
R K Nagar election நின்னீங்க, இப்ப பெரம்பூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் நிக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அப்படி இடைத்தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ நான் போட்டியிடுறேன்னு முடிவு பண்ணா கள ஆய்வு செய்த பிறகு என்னுடைய முடிவுக்கும் அதுக்கு இன்னும் நிச்சயமா அட்லீஸ்ட் ஒரு இறுதியான நாளுக்குள் லாஸ்ட் டே ஃபார் நாமினேஷன் இருக்கு, before that we will finalise that. நான் போட்டியிடுறதா இது வரைக்கும் நான் முடிவு செய்யலை. எங்களோட அணியை சார்ந்த வேட்பாளர்கள் தான் போட்டியிடுவார்கள். அவர்கள் தேர்வு முதலில் நடைபெறும். தேர்வு நடந்த பிறகு எத்தனை தொகுதி தொகுதிகளில் இது சாத்தியம் என்று நாங்கள் அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பிறகுதான் அந்த முடிவுகள் எல்லாம் நாங்கள் தெரிவிப்போம். Thank you thank you. யார்கிட்ட நாளைக்கு தான் அறிவிக்கிறதுக்கு தெரியல. எதேச்சையா யாரோ வாட்ஸ்அப்ல செய்திகளை பார்த்துட்டு வந்ததுனால நான் இன்னைக்கே வந்து சொல்லிட்டேன். Actually officially we were planning tomorrow, but இன்னைக்கே வந்ததுனால எங்களுக்கும் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது போட்டியிடலாம், களத்தில் இறங்கலாம் என்று எங்களது அமைப்பின் சார்பாக முடிவெடுக்கப்பட்டது. அனைத்து தொகுதிகளிலும் கள ஆய்வு நடத்தப்பட்டு வேட்பாளர்கள் பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும்
இந்த
அந்த அந்த அடிப்படையில் கள ஆய்வு ஒரு இரண்டு நாட்கள் கழித்து நடத்தப்படும். அதன் பிறகு எத்தனை தொகுதிகள், எத்தனை நாடாளுமன்ற தொகுதிகள் போட்டியிடலாம் என்று நாங்கள் முடிவெடுப்போம். சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்தவரை அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிட நாங்கள்
இந்த இடைத்தேர்தலில்
பதினெட்டு தொகுதிகளையும் போட்டியிட தயாராக.
ஸோ இப்ப இருக்கிற அந்த மாற்றங்கள்,
ஏன்னா அனைத்து மாவட்டங்களிலுமே சிறப்பான கட்டமைப்பும் சிறந்த நிர்வாகிகளும் இருக்கிறார்கள். அதனால் சட்டமன்ற இடைத்தேர்தலை பொறுத்தவரை பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலுமே போட்டியிட தயாராக.
இப்ப இருக்க இந்த ரெண்டு கூட்டணி இருக்குல்ல, பிஜேபி கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி, ஸோ இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ரெண்டு மெகா கூட்டணிகள் இல்லை. இதை எப்படி பார்க்கறதுன்னா, it's like இப்போ வந்து தேர்தல் என்பது தினம் தினம் வர விஷயமோ, it's not a everyday event. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர வேண்டியதுதான் தேர்தல். இப்போ அந்த அடிப்படையில் ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு இப்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இப்போ இந்தியாவோ தமிழ்நாடோ சந்திக்க போகிற மிகப்பெரிய ஜெனரல் எலெக்ஷன் இது. இந்த கூட்டணிகள் எல்லாம் அவரவர் பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட கூட்டணிகள்.
இப்போ தலைவர்
வெற்றி வாய்ப்பு இதனால் கொஞ்சம் கடினமாக இருக்கும். It could be a very tough election.
இப்ப தலைவர்களே இல்லாம, அதாவது ம- ஜெயலலிதா இல்ல, ஸோ கலைஞர் இல்ல, ஸோ அது இல்லாம ஒரு தலைவரே இல்லாம ஒரு தேர்தல் இப்ப நடக்க போகுது. ஸோ இதை எப்படி நீ
இரண்டு, அதாவது தமிழகத்துக்கு தான் இந்த நிலைப்பாடு. தமிழகத்தை பொறுத்தவரை, தமிழக அரசியலை பொறுத்தவரையில் கலைஞர் கருணாநிதி அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இல்லாத முதல் தேர்தல் இது. எத்தனையோ ஆண்டு காலத்துக்கு பிறகு, ஒரு நாற்பது ஆண்டு காலமாக அவர்கள் இருவரும் மாபெரும் தலைவர்களாக இருந்து இரண்டு இயக்கங்களை நடத்தி வந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் இல்லாத நடக்கக்கூடிய, மக்கள் சந்திக்கக்கூடிய அந்த இரண்டு கட்சிகளை சார்ந்த தலைவர்களும் தொண்டர்களும் சந்திக்க போகின்ற முதல் தேர்தல் என்பதனால் இதில் the level of expectation will be very high. அடுத்த கட்ட தலைவர்களாக இப்போ யார் யார் இருக்காங்களோ அவங்க மேலே எதிர்பார்ப்புகள் ரொம்ப பெரிய அளவில் இருக்குது.
இப்போ உங்களுடைய அந்த கூட்டணி இப்ப தனியத்து நிக்க போறீங்களா, இல்ல கூட்டணியோட சேர்ந்து நிக்க போறீங்களா?
கூட்டணியே இல்லைங்க. கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை யாரோடையுமே நாங்கள் நடத்தலை. ஏன்னா தேர்தல், I come to that.
நாற்பது தொகுதியும் தனித்து போட்டிட்டாங்க.
தேர்தல் களத்தில் இறங்குறத குறித்தே இவ்வளவு தாமதத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி அதிமுகவோட இணைந்து செயல்படுறதா முடிவுகள் எடுக்கப்பட்டது. மர்ஜருக்காக பேசிட்டு இருந்தோம். அந்த பேச்சுவார்த்தை இன்னும் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கிற ஒரு புறம், அதில் ஒரு சரியான நிலைப்பாடும் ஒரு முடிவும் எட்டப்படவில்லை, அதில் உடன்பாடு ஏற்படவில்லை. அதனால் இப்போது இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
இப்போ அங்கிருந்து எந்த ஒரு கூட்டணிக்கு கூப்பிடவே இல்லையா?
கூட்டணியவே விட்டுடுங்க. கூட்டணியை பற்றி தேர்தலை பற்றி நான் பேசலை. மூன்று மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே மர்ஜருக்காக பேசிட்டு இருக்கோம். அதிலே ஒரு நிலைப்பாடும் ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. அவர்கள் இணைக்க மறுத்தால் நாங்கள் தனி அணியாக தானே செயல்பட முடியும். அந்த நிலைப்பாடின் அடிப்படையில் தமிழகம் முழுவதுமா வளர்ந்திருக்கக்கூடிய இந்த ஜெ தீபா அணி அதிமுகவின் ஒரு அங்கமாக செயல்பட்டு வருகிறது. அது நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. அவர்கள் விரும்புவதால் இந்த
ஜே தீபா அணி வந்து வலிமை இழந்துச்சுன்னு சொல்லி ஒரு பரவலாக பேச்சு இருக்கு.
அது சென்னை சென்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தெரியுங்க. தமிழ்நாட்டுடைய மற்ற ஊர்களுக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்குது, நல்ல வரவேற்பு இருக்குது. அது வலுவிழந்து தான் நம்ம சொல்ல முடியாது. இப்போ என்ன ஆகும்னா, அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையில் தேர்தல்னு ஒன்று வந்தால் தான் எல்லா தலையும் நீங்கள் பார்க்க முடியும் இல்லைங்களா? இல்லைன்னா பொதுவாக இப்போ நடக்கக்கூடிய தமிழகம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக நடக்கக்கூடிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அப்படி தான் அரசியல் தலைகள் தலைவர்கள் நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் வலு இழந்ததுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதை அழிக்க வேண்டும், ஜே தீபா அணி என்ற ஒன்று உருவானதை அழித்து விட வேண்டும் நிறைய ப்ரெஷர் வருது.
தேர்தலில் பிரச்சாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்கும்? உங்களோட பிரச்சாரம்
பிரச்சாரத்துக்கு என்ன நம்ம வரல. முதல் கட்டமாக இப்போ தான் நம்ம முடிவெடுத்திருக்கோம். இரண்டாம் கட்டமாக கள ஆய்வு நடத்தப்படும். எல்லா மாவட்டங்களிலும் கள ஆய்வு நடத்தப்படும். அந்தந்த நிர்வாகிகள் அதற்காக ஒரு பட்டியல் நாளை வெளியிடப்படும். அவர்கள் கள ஆய்வு நடத்துவார்கள். அதன் பிறகு தேர்தலுக்கான அறிவிப்புகள் என்னவென்று நாங்கள் முடிவு செய்வோம்.
மோடியோட இந்த ஐந்தாண்டு திட்டத்தை எப்படி பாக்குறீங்க? மோடியோட இந்த ஐந்தாண்டு திட்டத்தை
ஏற்கனவே ஒரு ஐந்தாண்டுகள் கழிந்து விட்டது. இன்னும் ஒரு ஐந்தாண்டு, இன்னும் ஒரு ஐந்தாண்டு என்றால் எனக்கு இதுக்கு என்னிடம் இதற்கு சரியான விடை இல்லை. என்னை பொறுத்தவரையில் என்னோட தனிப்பட்ட கருத்தாக நாம் பதிவு செய்கிறது என்னென்னா, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு யார் நன்மை செய்வார்களோ, யார் பொருளாதார ரீதியாக இந்த நாட்டை வல்லமை ஒரு வல்லரசாக மாற்றி அமைக்கிற ஒரு நல்ல ஆட்சியை தருவார்களோ அவர்களிடம் அவர் பிரதமராக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம்.
நீங்க எம்பி வந்துட்டா உங்க உங்களோட ஆதரவு யாருக்கு போகும்?
எம்பியாக இருந்தால் யாரையும் ஆதரிக்கணுன்றது அவசியம் இல்லை. என்னுடைய அப்படி ஒருவேளை நீங்கள் சொல்வது போல் ஏதாவது நடந்தால் நான் போட்டியிட நான் போட்டியிடுவதா என்ன முடிவே எடுக்கல.
ஒருவேளை ஒரு டோங்கோ பாராளுமன்றம் வருதுன்னு வச்சுங்களேன், நீங்க ஆனா.
அப்படி ஒருவேளை எடுத்து நான் போட்டியிட்டால் அதுக்கு மேலே ஜெயிக்கணும். இது லோக்சபா, இது ராஜ்யசபா, நம்மளே நாமினேட் பண்ணி.